ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்மானை பருவம் பாடல் மூன்று.
கள் ஊறு கஞ்ச கரத்து ஊறு சே ஒளி கலப்ப சிவப்பு ஊறியும். கருணைப் பெருக்கு ஊற அமுது ஊறு பார்வை கடைக்கண் கருப்பு ஊறியும். நள் ஊறு மரு ஊறு அகற்று முக மதியில் வெண் நகை ஊறு நிலவு ஊறியும். நல் தரள அம்மனை ஓர் சிற்குளத்தினை மூன்று நற்குளம் கதுவல் காட்ட. உள் ஊறு களி துளும்ப குரவர் இருவீரும் உற்றிடு துவாதசாந்தத்து. ஒரு பெரு வெளிக்கே விழித்து உறங்கும் தொண்டர் உழுவல் அன்பு என்பு உருவ நெக்கு. அள் ஊற உள்ளே கசிந்து ஊறு பைம் தேறல் அம்மானை ஆடி அருளே. ஆகம் கலந்து ஒருவர் பாகம் பகிர்ந்த பெண் அம்மானை ஆடி அருளே.
பொழிப்புரை தாயே அங்கயற்கண்ணி, தேன் ஊறுகின்ற தாமரை மலர் போன்ற உனது கையிலமைந்த சிவந்த ஒளி கலத்தலால் அம்மானை முத்துக்கள் சிவந்து தோன்றிற்று. அருள் வெள்ளம் பெருக அமுதம் சுரக்கும் கடைக்கண் பார்வையால் கருப்பு நிறமாகத் தோன்றியது. களங்கமில்லாத முகமாகிய மதியில் தோன்றும் உனது வெள்ளிய சிரிப்பால் நிலவை ஒத்த வெண்மை நிறம் பெற்றது. நீங்கள் அம்மானை விளையாடும்போது நல்ல அம்மானை முத்துக்கள் ஒப்பற்ற மூவகைப்பட்ட சாத்துவிகம், இராசதம், தாமதம் ஆகிய மூன்று அறிவுக் குணங்களும் பற்றுதலை விளக்கிக் காட்டுகின்றன. உள்ளத்தில் ஊறுகின்ற மகிழ்ச்சி பெருக, அம்மையப்பர் ஆகிய நீவிர் இருவிரும் பொருந்தியிருக்கின்ற துவாதசாந்தத்திற்கு பிரமந்திரத்துக்கு பன்னிரண்டங்குலத்திற்கு மேற்பட்ட இடம், அப்பாற்பட்ட வெளியில் விழித்துக் கொண்டே துயில்கின்ற அடியார்கள் உனது சிறந்த அன்பினால் எலும்பும் இளக மகிழ்கிறார்கள். வாயூறும்படி மனத்திற் கசிந்து ஊறுகின்ற இனிய தேன் போன்றவளே அம்மானை ஆடி அருள்க. ஒப்பற்ற சிவபெருமானுடைய உடம்பில் ஒன்றாகக் கலந்து இடது பாகத்தைத் தனக்கென பிரித்துக் கொண்ட பெண்ணே அம்மானை ஆடி அருள்.
Meaning, Oh, Goddess Angayarkanni, when you play Ammane, the balls become red as they are thrown from your sweet hands, that are like red lotuses dripping with honey. The balls become black in color, when the compassionate glance of your sweet nectar like dark eyes falls on them.
The balls become white in color when they are lit by the bright smile on your face, that is like the moon without its black marks. Oh, Goddess Angayarkanni, the precious pearl balls that you play with show the three characters of lives, Satvikam, Rajdam, and Damadam, as they continuously change into three colors. You are the precious honey that springs in your devotees' hearts. They love you, and Shiva, where both of you appeared beyond the Dhuvat center, more than twelve inches above the Brahma mantra. And their bonds melt as they remain in a state that is neither waking nor sleeping. Oh, Goddess Angayarkanni, play Ammane, and give us your grace. You are a lovely one, who abides in the heart of the unique Shiva, and shares the left part of his body. Play Ammane, and give us your grace.